Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புறா update தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட நாலு ப்ரீடிங் பேர் மட்டும் தானே இருந்துச்சு. ஒரு கர்ண பேர், மூணு சாதா பேர், இப்போ அஞ்சாவதாக ஒரு பேர் ரெடி ஆகிடுச்சு. நான் புதுசாகவும் பேர் வாங்கலை, தனித்தனியாக வாங்கி பேரும் போடல. நம்மக்கிட்ட பொறிஞ்சு சிக்கிலேருந்து வளர்ந்து பேராகி இப்போ முட்டையும் வச்சுட்டாங்க. இவங்க தான் அந்த பேர். அந்த பெரிய கூண்டில் வெடை புறாவெல்லாம் விட்டு வச்சுருந்தேன்ல, அதில் இருந்தவங்க தான் இவங்க. ஒயிட் கலரில் இருக்கிறது மேலு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஃபீமேலு. இவங்க ரெண்டு பேரும் பேரானது எனக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் பேரானதை நான் எப்போ கண்டுபிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் வழக்கம் போல் எல்லா புறாவையும் திறந்து விட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது இவங்க ரெண்டு பேரும் பேராயிட்டாங்கன்னு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை நான் முன்னாடியே போட வேண்டியது. வீடியோவை எடிட் பண்ண எனக்கு டைம் கிடைக்கல. சரி, இந்த வீடியோவை பொறுமையாக போட்டுக்கலாம்னு நானும் விட்டுட்டேன். இந்த வாரம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த பேர் பட்டுன்னு முட்டையை வச்சுட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேரானதை நான் இப்படி தான் கண்டுபிடிச்சேன். அந்த மேல் புறா வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த புறாக்கிட்டையும் போய் கூவாமல் அந்த ஒரு புறாக்கிட்ட மட்டும் போய் கூவிக்கிட்டே இருந்துச்சு. அப்பயே எனக்கு டவுட் வந்துருச்சு, இவங்க ரெண்டு பேரும் பேராயிட்டாங்க அப்படின்னு. நான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பேர்கிட்ட மட்டும்தான் இருப்பேன். வெடப்புறா இருக்கிற பக்கம் போக மாட்டேன். உணவு வைப்பேன், திறந்து விடுவேன், ஏதாவது ஃபால்ட்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்பேன், அவ்வளோதான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெடப்புறாவை நான் அடிக்கடி பிடிச்சும் பார்க்க மாட்டேன். அதனாலே எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. சரி, வெடையாக இருக்கும் இல்லை செமி அடல்ட்டாக இருக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதத்துலேயே பேராகி ப்ரீடிங் ஆகி இப்போ முட்டையும் வச்சுட்டாங்க. அதான் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ சீக்கிரத்தில் பேராகி முட்டை வைப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு இவங்க எப்போ பேராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் நான் இதை பார்த்தேன். அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லை மூணு நாளைக்கு முன்னாடி தான் இவங்க ரெண்டு பேரும் பேராக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேராயிட்டாங்களே, எதுக்கு அந்த கூண்டில் விடணும், இந்த கூண்டில் தனியாக விடலாம் அப்படின்னு இந்த பேரை நான் இந்த கூண்டில் விட்டுட்டேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. அப்போ நான் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உணவும் மாற்றிக்கிட்டாங்க, ப்ரீடாக ஆச்சு. வியாழக்கிழமை ட்ரேல மண்ணு கொட்டி நான் உள்ளே வச்சேன். சனிக்கிழமை முட்டை வச்சுட்டாங்க. இவங்க முட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சில டவுட் இருந்துச்சு. ஏன்னா நாலு மாதத்துலேயே பேராகி ப்ரீடிங் ஆச்சுன்னா முட்டை இடுமா, இல்லை தோல் முட்டை இடுமா, இல்லை நல்ல முட்டை இட்டாலும் அந்த முட்டையில் கரு கூடுற தன்மை இருக்குமா, கரு கூடி சிக்கு வந்தாலும் அந்த சிக்கால் முழுசாக ஓடெல்லாம் ஓடிச்சிக்கின்னு வெளியே வர முடியுமா, இல்லை சிக்கு ஃபால்ட்டாக வருமா, இல்லை சிக்கு நல்லா ஹெல்த்தியாக வருமா, இந்த மாதிரி பல டவுட் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு நிறையா பேர் புறா வளர்க்குறாங்க, அவங்கள்ட்ட நான் நிறையா வாட்டி இந்த மாதிரி பார்த்துருக்கேன். அதை வச்சு தான் நான் இப்போ சொல்கிறேன்.
ஆனால் பரவாயில்ல, ஃபஸ்ட் ஈடு முட்டை வச்சாலும் நல்ல முட்டை தான் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த முட்டை பொரியுமா இல்லை பொரியாதான்னு எனக்கு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்மக்கிட்ட பொரிஞ்சு வளர்ந்து பேர் ஆகிறதுக்கு ஆறு மாதம் ஆகும். ஆறு மாதத்துலேயே ப்ரீடாகி முட்டை வைக்க போகுதுன்னா சில டைமில் தோல் முட்டையிடும், சில டைமில் பார்த்தீங்கன்னா நல்ல முட்டையிடும். அதை நம்மளால் சொல்ல முடியாது, பேர்டோட ஹெல்த்து பொறுத்து தான் இருக்குது. ஆனால் முட்டை வந்து பார்த்திங்கன்னா பொரியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பொரியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதத்துலேயே பேராகி ப்ரீடிங் ஆகி தோல் முட்டை வைக்காமல் நல்ல முட்டை வச்சுருக்காங்க. இருந்தாலும் இவங்க முட்டை பொரியுமான்னு ஒரு டவுட் இருக்குது. பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ரெண்டு புறாவும் சிக்கில் இருக்கும்போது நான் வீடியோ போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட அந்த வீடியோ போட்டு நாலரை மாதம் ஆகுது. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் இந்த ரெண்டு புறாவும் நாலு மாதம் புறான்னு. நான் ஒரு கணக்கு போட்டேன். அது என்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புறாவும் நல்லா அடல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மேல் புறாக்கு பியூர் பிளாக்ல பேர் போடலாம், இந்த ஃபீமேல் புறாக்கு ஒயிட்டு சப்ஜெக்ட் சேர்ந்த மாதிரி, அப்படி இல்லைன்னா ப்ரௌனும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி பேர் போடலாம் அப்படின்னு. கடைசியில் இவங்க ரெண்டு பேர் பேர் ஆகிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பேரோட மேட்சே நல்லா தான் இருக்குது. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டும் சப்ஜா கலரும் சேர்ந்த மாதிரி இருக்கும். மேல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒயிட்டு, கழுத்தில் மட்டும் ப்ரௌன் கலரு சேர்ந்த மாதிரி இருக்கும். நான் இன்னும் இவங்களுக்கு டிவார்மிங் பண்ணல. பெரிய கூண்டில் இருக்கிற எந்த புறாக்கும் டிவார்மிங் பண்ணல. அதே போல் பெயின் மெடிசனும் யூஸ் பண்ணல. இவங்களுக்கு நான் டிவார்மிங் பண்ணும்போது டிவார்மிங் பற்றி நான் வீடியோ போடுறேன். இவங்க இன்னும் முட்டை வைக்கலை, அவங்களே பேராகி பத்து நாளுக்குள்ளே முட்டை வச்சுட்டாங்க. இவங்க பேராகி மூணு மாதமே ஆக போகுது, இன்னும் முட்டை வைக்காம தான் இருக்காங்க. இப்போ புதுசாக பேரான மேல் புறா இருக்குல்ல, இந்த மேல் புறாவுடைய புல்ல அது. இந்த ஃபீமேலுக்கு முன்னாடி நான் ஒரு ஃபீமேலை பேர் போட்டு வச்சுருந்தேன். இந்த மேல் புறாவுக்கும் ஏற்கனவே போட்ட ஃபீமேல் புறாவுக்கும் வந்தது தான் அந்த மேல் புறா. ரெண்டாவது கிளச்சில் முட்டை பொரியும் போது அந்த ஃபீமேலை நான் திறந்து விட்டேன். அது போனது போனது தான், அதுக்கப்புறம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் இந்த ஃபீமேல் புறாவை பேர் போட்டேன். நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க, உணவும் மாற்றிப்பாங்க, ப்ரீடும் ஆகும், ஆனால் முட்டை மட்டும் வைக்க மாட்டாங்க. நம்ம போடுற வீடியோவை அப்போத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். இந்த மேல் புறா எட்டு மாதம் ஆனதுக்கப்புறம் தான் நான் அந்த ஃபீமேலை வாங்கி பேர் போட்டேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கு நல்லா ஹெல்த்தியாக வந்துச்சு. அந்த சிக்கு தான் கீழே இருக்கிற மேல் புறா. இன்னொரு சிக்கு கால் ஃபால்ட்டாக வந்துருச்சு. அந்த புறா பெரிய கூண்டில் இருக்குது. இந்த மேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேருக்கு வந்த புறா, அதாவது இவங்களோட புள்ள அது ஃபஸ்ட்டு ஹீட்டில் வந்த புறா. இந்த மேல் புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் நான் இந்த ஃபீமேல் புறாவை பேர் போட்டேன். ஃபஸ்ட்டு ஈடில் ரெண்டு சிக்கும் நல்லா ஹெல்த்தியாக வந்தது. ஒரு சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ காட்டின மேல் புறா பிளாக் அண்ட் ஒயிட் அது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மேலுக்கு இருக்கிற கலர் சப்ஜா கலரு. வெடையில் இருக்கும் போதே பூனை பிடிச்சிருச்சு. இப்போ புதுசாக பேர் ஆச்சுல ஃபீமேலு, அந்த ஃபீமேல் புறா இவங்களோட புள்ள, அதாவது போன கிளச்சுக்கு போன கிளச்சில் வந்த புறா.
ரெண்டு முட்டை இட்டுச்சு. ஒரு முட்டை என்னோடய மிஸ்டேக்கால் உடஞ்சிருச்சு. ஒரு முட்டை தான் பொரிஞ்சுது. அந்த புறா தான் அது. இப்போ புதுசாக பேர் ஆச்சுல்ல, அந்த ஃபீமேல் புறா சிக்கில் இருக்கும்போது நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த மேல் புறாவும் சிக்கில் இருக்கும்போது நான் வீடியோ போட்டிருக்கேன். புறாக்குன்னு தனியாக ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதில் செக் பண்ணி பாருங்கள். இந்த பேர் இப்போ அடுத்த முட்டை வைக்க ரெடியாக இருக்காங்க. இன்னும் அஞ்சு நாள் சென்று இந்த ரெண்டு வெடையும் பிடிச்சி அந்த பெரிய கூண்டில் விட வேண்டியதான். இவங்கக்கிட்ட வர சிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் கலரில் வரும், அப்படி இல்லைன்னா சப்ஜா கலரில் வரும். இந்த வாட்டியும் பிளாக் அண்ட் ஒயிட் கலரில் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இன்னொன்று சப்ஜா கலரில் வந்திருக்கு, ஆனால் ரெக்கையில் கோடு இல்லை, ஃபுல்லாகவே சாம்பலாக வந்துருச்சு. போன புறா சிக்க update வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த கர்ண பேர் இப்போ முட்டையில் தான் இருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்தில் இவங்க முட்டை பொரிஞ்சிரும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் update பண்ணுறேன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்க கிட்டேருந்து சிக்கு இறங்கியிருக்கு. ஏன்னா லாஸ்ட்டு மூணு கிளச்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு கிடைக்கல. ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை பொரிஞ்சுது, சிக்கு ஓரளவு சைஸ் இருக்கும் போதே இறந்து போச்சு. இன்னொரு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா பொரியல, முட்டை வீணாயிடுச்சு. ரெண்டாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை வீணாயிடுச்சு. மூணாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கூண்டுலேருந்து புது கூண்டுக்கு மாற்றும் போது முட்டையில் சரியாக உட்காராமல் ரெண்டு முட்டை வீணாயிடுச்சு. இவங்ககிட்டேருந்து வர சிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜா கலர் வரும், அப்படி இல்லைன்னா ஒயிட் கலரில் வரும். லாஸ்ட்டாக வந்தது பார்த்தீங்கன்னா சப்ஜா கலரும் தாமரை கலரும். தாமரை கலரில் வந்த புறா இப்போ என்கிட்ட இல்லை. அந்த புறாவையும் அதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட இருந்து ஒயிட்டில் வந்துச்சு, அதையும் நான் கொடுத்துட்டேன். இப்போ சப்ஜா கலரில் வந்த புறா மட்டும் தான் என்கிட்ட இருக்குது. அந்த சப்ஜா புறா சிக்கில் இருக்கும்போது பூனை நகத்தால் பூரி மேல் மூக்கு உடஞ்சிருக்கும். அந்த புறாவை நான் கொடுக்கல, இன்னும் என்கிட்ட தான் இருக்குது. இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் புறா இவங்களுக்கு வந்த புள்ள, இந்த மேல் புறா இந்த மேல் புறாவுக்கு வந்த புள்ள, இந்த மேல் புறா இவங்களுக்கு வந்த புள்ள. கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஒரே இதில் வந்த புறாவே பேராக இருக்குது. எப்படியோ கீழே ரெண்டு கூண்டு ஃப்ரீயாக இருந்துச்சு. ஒரு கூண்டில் ஒரு பேர் வந்துருச்சு, இன்னொரு கூண்டு ஃப்ரீயாக இருக்குது. அந்த கூண்டில் எந்த பேர் வருதுன்னு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நான் முன்னாடி சொன்னேன்ல, அந்த ஒயிட்டு மேல் புறா கூட வந்த புறா இது. சிக்கில் இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்டு அந்த ஒயிட்டு மேல் புறாக்கு மட்டும்தான் ஃபீட் பண்ணாங்க. இந்த புறாக்கு சரியாக ஃபீட் பண்ணலை. காலும் ஃபால்ட்டாக இருந்துச்சு. பேரண்ட்டும் இந்த புறாக்கு சரியாக ஃபீட் பண்ணாமல் இருந்தனால இந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா இறக்குற கண்டிஷனில் இருந்தது. அதுக்கப்புறம் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்கலாம் அப்படின்னு ரெண்டு புறாக்கும் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்த்தேன். இப்போ இந்த புறா பரவாயில்ல, நடக்குது, நல்லாவும் பறக்குது. ஆனால் அந்த அளவுக்கு பறக்கலை. அந்த ஒயிட்டு சாக்லேட்டு பேருக்கு வந்து மூக்கு உடஞ்ச சப்ஜா புறா தான். இந்த புறா வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உணவு எடுக்குது. ஆனால் தரையில் இருக்கிற உணவை இந்த புறாவால் எடுக்க முடியாது. கப்பில் வச்சு கொடுத்தா மட்டும்தான் இந்த புறாவால் உணவு எடுக்க முடியும். மூக்கு வளர்ந்துருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு மூக்கு வளரல, லைட்டாக சைடாக போயிருக்கு. இப்போ இதில் எது மேலு எது ஃபீமேலுன்னு நான் இன்னும் கண்டுபிடிக்கல. எத்தனை ஃபீமேல் இருக்குன்னு தெரில, எத்தனை மேல் இருக்குன்னு தெரில. பார்ப்போம்.
இந்த ரெண்டு பிளாக் அண்ட் ஒயிட் புறாவை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த சப்ஜா பேருக்கு வந்த புறா தான் இவங்க ரெண்டு பேரும். இப்போ புதுசாக பேர் ஆச்சுல அந்த ஃபீமேலு, அதுக்கு அடுத்த பேட்சில் வந்தது தான் இந்த ரெண்டு புறாவும். புறா கூட வந்து பார்த்திங்கன்னா காடையை நான் விட்டு வச்சுருக்கேன். அந்த கூண்டில் தான் தனியாக விட்டு வச்சுருந்தேன். சரி எதுக்கு தனியாக இருக்கணும், புறா கூடவே ஒன்றா விட்டுறலாம் அப்படின்னு இந்த ரெண்டு காடையும் நான் புறா கூடவே ஒன்றா விட்டேன். இந்த வெடை புறாவெலாம் விடுற மாதிரி ஒரு கூண்டை ரெடி பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த கூண்டு இன்னும் கொஞ்ச நாளில் ரெடி ஆகிடும். ரெடி ஆனதுக்கப்புறம் அந்த கூண்டை பற்றி நான் அப்டேட் பண்ணுறேன்.